வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுக்காக இருக்கக்கூடிய விரதங்கள் என்னென்ன, கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு எந்த நாளில் எப்படி வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக வேல் இருக்க பயமே சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள் பார்த்திங்கன்னா வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம்னு இருப்பாங்க. வார விரதம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இருக்கக்கூடிய விரதங்க. நட்சத்திர விரதம் பார்த்திங்கன்னா கார்த்திகை விரதம் இருப்பதாக சொல்லப்படுது. திதி விரதம் பார்த்திங்கன்னா சஷ்டி திதியில் விரதம் இருக்கக்கூடிய முருகனுக்காக இருக்கக்கூடிய விரதங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் பார்த்திங்கன்னா கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதி தான் முருகனுமே. செவ்வாய்க்கிழமைகளை முருகனை நினைத்து நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டினா மனதிலும் குடும்பத்திலுமே அமைதி நிலவுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளை முருகனுடைய ஆலயம் சென்று வழிபட்டீங்கன்னா மிக்க நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளுமே செவ்வாய்க்கிழமையில தான் விரதத்தை மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்காருங்க. திருத்தணிகை முருகனையுமே கந்தக்கோட்டை முருகனை முதல்நிலை கடவுளாக கொண்டு வழிபாடு செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமையில விரதத்தை கடைபிடித்தால் வாழ்வில் அமைதி உண்டாகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்சத்திர விரதமாக நாம் கடைபிடிக்கக்கூடிய கார்த்திகை விரதங்க. கார்த்திகை பெண்கள் முருகனையே சரவண பொய்கையில இருந்து எடுத்து வளர்த்ததாக சொல்லப்படுதுங்க. அவ்வாறு கந்தனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததுக்காக சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு ஒரு வரமும் அளித்திருக்காராம். கார்த்திகை பெண்களை நீவிர் என் குமாரன் இனிது வளர்த்த காரணத்தால தான் உங்கள் நாளான கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து குமரனை வழிபடுவங்களுக்கு செல்வமோ கல்வினோ உத்த பத்தினி நல் மக்கப்பேறு முதலிய நற்பலங்கள் அடைவார்னு வரமளித்திருக்காருங்க. அதனால தாங்க கார்த்திகை விரதம் இருந்தால் மிக நல்ல பலன்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி அன்று இரவில் உண்ணாம இருந்து கார்த்திகையில் அதிகாலையிலே எழுந்து நீராடி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும்னு சொல்வாங்க. அன்று பகலில் உறங்குதல் கூடாதுங்க. கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து தீப தரிசனம் செய்தீங்கன்னா மிகுந்த புண்ணியம் ஏற்படுங்க. கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வைத்து அண்ணாமலை தீபமும் வருவதால் கார்த்திகை தீபம் என்ற பெயர் உண்டாயிற்று. கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நாளில் தாங்க விரதம் தொடங்கி வழிபாடு செய்து அடுத்த நாள் வரக்கூடிய கார்த்திகையில் விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரோகிணியில் காலையில் நீராடி நித்திய வழிபாடு செய்ய வேண்டுமாங்க. அடியர்களோடு கூடி உண்ண அன்னதானமும் செய்யலாங்க. பின்னர் மாதந்தோறும் வரக்கூடிய கார்த்திகை தினங்களில் விரதத்தையும் இருந்து வழிபாடு செய்யலாம். கார்த்திகை விரதம் இருப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு நம்மளால் பெற முடியுங்க. விநாயகருடைய கட்டளைப்படி பார்த்தீங்கன்னா நாரத முனிவருமே 12 ஆண்டுகளாக கார்த்திகை விரதம் இருந்ததுன்னா கந்தனை வழிபட்டு தேவ முனிவர்களை ஒருவராக பதவியும் பெற்றிருக்காராம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கந்தனுக்கு இருக்கக்கூடிய கந்த சஷ்டி விரதம் தாங்க. கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் சுக்ல பட்சத்துக்கு பிரதமை முதல் சஷ்டி வரையிலுமே 6 நாட்களுக்கு முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதமாக சொல்லப்படுதுங்க. அறுபடை வீடுகளையும் பார்த்தீங்கன்னா முருகன் தலங்களிலுமே இந்த விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. 6 நாட்களுமே விரதம் இருப்பவங்க காலையில் நீராடிங்க, உபவாசம் இருக்கணும். கோவிலோ இல்லைன்னா இல்லத்திலோ முருக வழிபாடு செய்து பாராயணம் செய்யலாங்க. இக்காலங்களில் திருப்புகழோ கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி போன்ற பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. 6 தினமும் உபவாசம் இருந்து 6ஆம் நாள் இரவு தான் வந்து பழமோ பால் பழம் சாப்பிடலாங்க. உடல்நிலை இடம் கொடுக்காதவங்க தினமுமே ஒருவேளை இல்லைன்னா இரவோ பகலோ பால் பழமோ சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. கந்த சஷ்டி விரதத்துக்கு பார்த்தீங்கன்னா கணக்கற்ற பலன்கள் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழிங்க. சஷ்டியில் விரதம் இருந்து கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பது பொருளாக சொல்லப்படுதுங்க. கந்த சஷ்டி விரதத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி அனுஷ்டித்து எல்லா நலங்களும் பெற்று சிறப்புடையவர் ஆனார்னு சொல்லப்படுதுங்க. கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதமாக பார்க்கப்படுது. அனைத்து தெய்வங்களுமே ஒன்றான வடிவம் தான் முருகனும் பெருமான் சொல்லுவாங்க. திருமணம், நோய்னு, குழந்தை, பகை, கடன், வேலைன்னு வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை கஷ்டங்கள் இருந்தாலுமே கந்த கடவுளை நாம் வழிபட்டாலே வந்த வினையுமே இனி வருகின்ற கொடிய வினையுமே நீங்கி விடுவதாக சொல்லப்படுங்க. தகப்பன் சுவாமி என்ற பெயரில் முருகப்பெருமானுக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து காப்பார்னு சொல்லப்படுதுங்க. நம்பினா கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்தீங்கன்னா வழிபட்டாலே போதுங்க, நீங்கள் கேட்ட வரங்களை நிச்சயம் அருள்வார் முருகனுமே. இந்த விரதத்தை அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்லப்படுங்க. தன்னுடைய அருளுக்கு தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது என பரிசோதிக்க முருகப்பெருமானும் பார்த்தீங்கன்னா பல சோதனைகளும் தருவாங்களாம். இந்த சோதனைகளை வெல்பவங்க தான் முருகனுடைய முழு அருளையுமே நம்ம பெற முடியுங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 3 விதமான விரதங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. சஷ்டி திதியில விரதம் இருப்பது திதி விரதனும், விசாகம், கிருத்திகை, பூசம் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய விரதத்தை வந்து நட்சத்திர விரதங்களும் சொல்லப்படுவாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இருக்கக்கூடிய விரதத்தை கிழமை விரதம்னு சொல்லுவாங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு மாதத்துக்கு 2 சஷ்டி திதிகளை இருக்கக்கூடிய விரதங்கள் சஷ்டி விரதம் சொல்லப்படுவாங்க. பிரச்சனைங்க தீர வேண்டும்னு நினச்சிங்கனாலும் நோய்கள் தீர வேண்டும்னு நினச்சிங்கனாலும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாங்க. வாழ்க்கையில முன்னேற வேண்டும், திருமணம் நடக்கணும்னு, குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைப்பவங்க வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாங்க. முருகனுக்கு இருக்கக்கூடிய மிக நீண்ட விரதம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதமாக பார்க்கப்படுது. இந்த விரதங்களை தவிர பார்த்தீங்கன்னா முருகனுடைய கேட்ட வரம் கிடைக்க வேணும்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒரு விரதம் உண்டு இருக்குதுங்க. என்னால் ஆனால் அத்தனை முயற்சிகளுமே எடுத்துட்டேன், எவ்வளவோ போராடி விட்டேன், இனி என்ன செய்வதுன்னே தெரியலன்னோ நான் நினைக்கும் அல்லது வேண்டும் விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு முருகா என முருகனுடைய பாதங்களை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு வைராக்கியமாக இந்த விரதத்தை முருகனுக்கு செய்தீங்கன்னா நிச்சயமாக கேட்கும் வரத்தை அருள்வாரு முருகப்பெருமான். இந்த விரதம் எப்படி இருப்பதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு தான் 48 நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம்னு 12 ராசிகள் உள்ளடங்கியதாங்க 48 நாளுமே. அனைத்து கிரகங்களுமே அனைத்து நட்சத்திரங்களுமே ராசிகளுமே முருகப்பெருமானுக்கு அடக்கம் சொல்வாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் இருப்பது ஒரு மிகப்பெரிய பலன்களையும் தரும்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 48 நாட்கள் செய்துவிட்டாலே போதும், அது நம்முடைய உடலும் மனமும் அதற்கு பழகிவிடும்னு சொல்வாங்க. இதனால் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கையும் சீராக மாறுங்க. நீங்கள் முருகனுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க துவங்கும் போது ஏதாவது ஒரு வளர்பிறை சஷ்டி இல்லைன்னா கிருத்திகை விசாகன் இருக்கக்கூடிய நாட்களில் துவங்கலாங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளித்து விட்டு தாங்க திருநீர் அணிந்துக்கோங்க. வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபடணும். முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி பூஜையில் செய்யணும். நெய்வேத்தியமாக ஒரு பழம் இல்லைன்னா ஏதாவது இனிப்பு செய்து பூஜையின் போது படைக்கணுங்க. அதுவும் இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலாவது சிறிது தேன் கலந்து வைத்து வழிபடணுங்க. இல்லைனாலும் தேனும் தினை மாவு படைக்கலாங்க. தினமுமே காலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய திருப்புகழ் பாடலை தினமும் பாடி வழிபாடு செய்யணும். தினமுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் உணவை எடுத்துக்கோங்க. பால் மற்றும் பழம் கூட சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. முடியாதவங்க 3 வேளையும் சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. மற்றபடி உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்யலாங்க. தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க.
48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்தீங்கன்னா முருகனுடைய வழிபாட்டு மூலம் பலன்கள் பெற முடியுங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெறலாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையே விரதம் இருந்து முருகனுடைய அருளையும் பெற முடியுங்க. கந்த சஷ்டி திருவிழாவில் 6 நாட்களுமே விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெற முடியுங்க. தைப்பூச திருவிழாவில் பார்த்தா விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெறலாங்க. காலை மாலை குளித்து விட்டு தான் நெய் தீபம் ஏற்றி வேல் மந்திரங்களை பாராயணம் செய்யணும். முருகனை நினைத்து மனமுருகி வழிபடணுங்க. பகலில் ஒரு வேளை மட்டும் உணவை எடுத்துக்கணும். விரதத்தினுடைய இறுதியில் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடணுங்க. இப்படி நீங்கள் விரதம் இருப்பதன் மூலம் உண்டாகும் பலன்கள் பார்த்தீங்கன்னா நினைத்தது நடக்குங்க. வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகுங்க. சுகமான வாழ்க்கை கிடைக்குங்க. அன்பும் ஆதரவும் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.